DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று சுமை தாங்கி மரம் என்ற தலைப்பிலே ஒரு கதை ஒன்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என நினைக்கின்றேன். நவீன் ஒரு அலுவலகத்திலே உதவியாளனாக கடமையாற்றுகின்றார். இவன் மிகவும் சுறுசுறுப்பானவன். தனது வேலைகளை நேர்மையாக செய்ய வேண்டும், நேர்த்தியாக செய்ய வேண்டும் என்பவற்றில் குறியாக இருப்பவன். அவனுக்கு ஒரு அழகான குடும்பம். காலையிலே அவன் நேரத்து கொழும்பி தன்னுடைய வீட்டு வேலைகளையும் முடித்து கொண்டு அலுவலகத்துக்கு நேரத்துக்கு செல்வது வழக்கம். அன்று வழமைக்கு மாறாக அவனுடைய மோட்டார் பைக் ஸ்டார்ட் பெற முடியாமல் கஷ்டப்படுத்தியது. ஆகவே அருகில் உள்ள மெக்கானிக் செட்டு கொண்டு போய் அதனை திருத்தி போட்டு போகும்பொழுது ஒரு மணித்தியாலத்துக்கு மேலாக தாமதமாகிவிட்டது. ஆகிய அங்கே அந்த முகாமையாளர் இவரை கண்ட பாட்டில் பேசுகின்றார். உனக்கு ஒழுங்காக வேலைக்கு வர தெரியாவிட்டால், நேரத்துக்கு வர தெரியாவிட்டால் பேசாமல் வேலையை விட்டு விலக வேண்டியது தானே என்று இவருடைய மனம் நோக பேசினாலும் கூட சாடியான புன்சிரிப்போடன் அவற்றை கடந்து போகின்றார். போய் தன்னுடைய கடமைகளை செய்கின்றார். அப்பொழுது அங்கே வந்தவர்களுக்கு டீ கொடுக்க வேண்டும். ஆகவே அவரை அந்த டீ ஊத்த சென்ற போது சுடுதண்ணி தவறுதலாக அவருடைய காலிலே ஊற்றுப்பட்டு விட்டது. அந்த நோவையும் பொருட்படுத்தாமல் பின்னுக்கு சென்ற வாழைமர சாற்றை காலிலே பூசிக்கொண்டு வேலை செய்கின்றான். இந்த தன்னுடைய வேதனையை முகத்தில் காட்டிக்கொள்ளாமல் பழையவாறு வேலை செய்யும் போது அந்த நிர்வாகியினுடைய மேசையிலே இருந்த அந்த கண்ணாடி குவளை ஒன்று பூக்கள் வைத்து அழகாக வைத்திருந்தது. நிர்வாகி தன்னுடைய கவலை இனம் காரணமாக அதனை தட்டி விட்டு இருக்கின்றார். அது வெடி ஆகவே தட்டி விட்டுட்டு இந்த நவீனை கூப்பிடுகின்றார். வந்து அவற்றை துப்புரவு செய்யும் போது அவன் அதனை தூய்மைப்படுத்தி கொண்டிருக்கும் பொழுது அவருடைய கையிலே அந்த கண்ணாடி குத்தி விட்டது. சத்தம் ஓடுகின்றது. இவர் ஒரு ஈரச்சீலையால் அவற்றை எல்லாம் கட்டிக்கொண்டு தன்னுடைய வேலைகளை செய்கின்றார். தன்னுடைய அந்த வேலையை அவர் காட்டிக்கொள்ளவே இல்லை. ஆனால் யோசிக்கின்ற காலம் தொடக்கம் இவ்வளவு நேரமும் தனக்கு ஏதோ கடவுள் துன்பத்தை தந்து கொண்டிருக்கிறார் என்று நினைத்து கொண்டு போகின்றார். அலுவலகம் முடிந்து எல்லோரும் வீடு வீடு செல்கின்றார்கள். அப்பொழுது அந்த முகாமையாளருக்கு வருகின்றார். இவர் தன்னுடைய மோட்டார் பைக்குக்கு பழுதடைந்த நிலையில் இருப்பதை காண்கின்றார். அப்ப ஆகவே இவர் சொல்கின்றார், என்ற இனி கடைகள் எல்லாம் பூட்டிவிடும், நான் உன்னை கொண்டே விடுகின்றேன், நாளைக்கு இவற்றை வந்து திருத்திக் கொள் என்று சொல்கின்றார். வேறு வழி இல்லாமல் இந்த நவீன் அவருடைய காரிலே ஏறி தன்னுடைய வீட்டுக்கு செல்கின்றார். இவரை இறக்கி விட்டவுடன் முதலாளி கேட்கின்றார், இந்த முகாமையாளர், எனக்கு தண்ணி வேணும் என்று சொல்லி. பாருங்கள் என்று வீட்டுக்கு கூட்டிக் கொண்டு போகின்றார். போய் அவருடைய வீட்டினுடைய முற்றத்திலே ஒரு மரம் ஒன்றிருக்கின்றது. அவருடைய தனது கைகளை அந்த மரத்தின் மீது ஆறுதலாக ஒரு நிமிடம் வைத்திருக்கின்றார். பின்பு வீட்டுக்குள் நுழைகின்றார். இவரும் பின்னால் வருகின்றார். அப்பொழுது இவருடைய ஆறு வயது குழந்தை இவரை கண்டதும் ஓடி வந்து அப்பா என்று கட்டிப்பிடித்து செல்லம் கொஞ்சுகின்றது. தனக்கு தான் அன்று செய்த முழு வேலைகளையும் தகப்பனுக்கு சொல்கின்றது. இவர் மிகவும் மகிழ்ச்சியோடு அவற்றை எல்லாம் கேட்கின்றார். அப்பொழுது அங்கே அவருடைய மனைவி வருகின்றார். புன்முறுவலுடன் வந்த மனைவியை தனது முகாமையாளருக்கு அறிமுகம் செய்துவிட்டு தண்ணி கொண்டு வர சொல்கின்றார். ஆகவே இவர் அந்த வீட்டுக்குள் நுழைந்ததும் தன்னுடைய துன்பங்கள் எல்லாவற்றையும் மறந்து சந்தோஷமாக இருப்பது இந்த முகாமையாளருக்கு மிகவும் ஒரு வித்தியாசமானதாக இருந்தது. அவை அவருடைய மனைவி கொண்டு வந்த தண்ணியை குடித்த பின்பு இவர் விடைபெற்று செல்கின்றார். இவரை வழி அனுப்புவதற்காக இந்த காரடி காண வருகின்றார் நவீன். அப்பொழுது இந்த முகாமையாளர் அந்த நவீனை பார்த்து கேட்கின்றார், நவீன், நான் உங்களை அவதானித்துக் கொண்டிருந்தேன். அந்த வீட்டு முற்றத்தில் வந்ததும் அந்த மரத்திலே கையை வைத்து உள்ளுக்கு சென்ற பின் உங்களுடைய நிலைமை வித்தியாசமாக இருந்தது. அதற்கு பிறகு நீங்கள் அந்த இந்த தொழிலகத்திலே நடந்த எவற்றையுமே நீங்கள் கவனிக்காமல் மிகவும் சந்தோஷமாக உற்சாகமாக உங்களோட குடும்பத்திலே நீங்கள் இருப்பதை கவனித்தேன். உண்மையிலேயே அது எனக்கு ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருந்தது. ஏனென்றால் நாங்கள் கோபம் வந்தவுடன் எங்களுடைய அலுப்பு பஞ்சி என்று வந்தவுடன் வீட்டை போகும்பொழுது நாங்கள் அந்த வீட்டார் மீது அவற்றை காட்டுவோம். ஆனால் நீங்கள் அப்படி இல்லாமல் மிகவும் சாதாரணமாக வீட்டில் மகிழ்ச்சியாக நடந்து கொண்டீர்கள் என்று சொல்கின்றார். ஆகவே அந்த நவீன் சொல்கின்றார், ஓம், அது எனது சுமை தாங்கி மரம். நான் வீட்டுக்குள் போகும்போது அந்த மரத்திலே ஒரு நிமிடம் கையை வைத்து என்னுடைய பொறுப்புகள் பாரங்கள் எல்லாவற்றையும் அதில் இறக்கிவிட்டு நான் உள்ளுக்கு போகும் பொழுது நான் இயல்பாக இருப்பேன். ஏனென்றால் அங்கு என்னுடைய மனைவியும் பிள்ளையும் அவர்கள் என்ன செய்தவர்கள், எனக்கு வெளியிலே நடைபெறுகின்ற வேலைத்தளத்திலே நடைபெறுகின்ற அசம்பாவிதங்களுக்கும் அவர்களுக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை. பாவம் அவர்கள் என்னை நேசிப்பவர்கள், எனக்காக வீட்டிலே காத்திருப்பார்கள். அவர்களுடன் நான் எனது வெளியிலே எனது காணப்படுற மனச்சுமைகளை அவர்களுக்கு மீது நான் திணிப்பதில்லை. நான் அந்த மரத்திடம் பாரத்தை கொடுத்துட்டு வந்து நான் இயல்பாக மாறிவிடுவேன். நான் அதிகம் படிக்கவில்லை தான், ஆனால் அந்த உளவியல் ரீதியாக எனது குடும்பத்தினருடன் எவ்வாறு பழக வேண்டும் என்பதை நான் கற்று வைத்திருக்கிறேன் என்று சொன்னார். உண்மையிலேயே அந்த நவீனை அந்த அவருடைய மேலதிகாரி பாராட்டுகிறார். ஏனென்றால் நாங்கள் இவ்வளவுதான் படித்திருந்தாலும் கூட உன்னிடம் நான் இந்த ஒரு சிறந்த உளவியல் அணுகுமுறையை நான் கற்றிருக்கின்றேன். ஏனென்றால் எங்களுடைய சுமைகளை எங்களுடைய அன்பு எங்கள் மீது அன்பு செலுத்துபவர்கள் மீது நாங்கள் எங்களுடைய வேலை சுமைகளை காட்டிக்கொள்ளக்கூடாது. உண்மையிலே அவர்கள் அவர்களுக்கு ஒன்றுமே தெரியாது வெளியில் நடப்பது. நாங்கள் உள்ளுக்கு போனவுடன் எரிஞ்சு விழுந்து சில வேளைகளில் எங்களுடைய முகத்தை பார்த்தவுடன் ஏதோ வெளியில் நடந்திருக்கிறது என்று அவர்கள் ஒரு பயத்துடன் இருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. உண்மையிலேயே அருண், நீ இன்று எனக்கு கற்றுத்தந்த பாடம் ஆஹ் மிகவும் ஆஹ் முக்கியமான ஒன்றாக இருந்தது. நான் வீட்டுக்கு வந்து தண்ணி குடிக்க வந்தவையினால் இவற்றை கற்றுக்கொண்டேன் என்று சொல்லி அவனை பாராட்டுகின்றார். ஆம் நேயர்களே, நாங்களும் அப்படித்தான் எங்கள் மீது எங்களுக்கு வெளியிலே கிடக்கின்ற சுமைகளை ஒன்றும் அறியாத அந்த வீட்டுக்காரரிடம் கொண்டு போய் திணிக்கும் போது அவர்கள் பாவம், அவர்கள் அன்பை தவிர வேறு எதுவும் அறியாதவர்களாக இருக்கின்றார்கள். எங்களுடைய வேலைத்தள சுமைகளை வீட்டில் கொண்டு போய் கொடு கொடுக்காமல் நாங்கள் அந்த சுமை தாங்கி மரத்தின் மேல் வைத்து போட்டு அடுத்த நாள் வரும்போது சில வேளை அது இலகுவாகிவிடும். ஆகவே நாங்கள் எமது குடும்பத்தினர் மீது அல்லது எங்கள் நண்பர்கள் மீது எங்களுக்கு விருப்பமானவர்கள் மீது எங்களுக்கு ஏற்படுகின்ற மனச்சுமையை போய் அவர்கள் மீது கொட்டுவதன் ஊடாக நாங்களும் மன அழுத்தத்துக்குள்ளாகி அவர்களும் மன அழுத்தத்துக்குள்ளாகுவார்கள். ஆகவே நாங்கள் மன அழுத்தம் இல்லாமல் இருப்பதற்கு இந்த நவீனை போல நாங்கள் வீட்டை செல்லும் போது நாங்கள் இயல்பாக மாற வேண்டும். அதே போல் வீட்டு பிரச்சனைகளையும் நாங்கள் எங்களுடைய தொழில் நிறுவனங்களுக்கு கொண்டு வராமல் இங்கும் நாங்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று கூறி அருமையான இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.